Ragi எனப்படும் கேழ்வரகு கால்சியம் சத்து நிறைந்தது. அசைவம் சாப்பிடுபவர்களுக்கு கால்சியம் சத்து பெற நிறைய உணவுகள் இருக்கும் பொழுது சைவ பிரியர்களுக்கு இந்த கேழ்வரகு மிகவும் கை கொடுக்கிறது. நீரிழிவு மற்றும் இரத்த சோகை நோயாளிகளுக்கு மிகவும் அவசியமான உணவாக இந்த கேழ்வரகு விளங்குகிறது. கவலை, மனச்சோர்வு, தூக்கமின்மை குறைபாடு உள்ளிட்ட பிரச்சனைகளில் இருந்து விடுபடவும் கேழ்வரகு மிகவும் உதவுகிறது. உடல் எடை குறைக்க உதவும். இதில் உள்ள ட்ரிப்டோபன் அமினோ அமிலம் பசியை கட்டுப்படுத்தும். அதனால் குறைவாக சாப்பிட்டாலே வயிறு நிரம்பியது போன்ற உணர்வு ஏற்படும். உடல் எடையும் குறையும். சர்க்கரை நோயாளிகளுக்கு இது ஒரு அருமருந்து. கொழுப்பை குறைக்கும். உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை குறைக்கிறது. நல்ல கொழுப்பை அதிகரிக்க செய்யும். ராகியில் அதிக அளவு இரும்பு சத்து உள்ளதால் உடலுக்கு வலிமை தரும். இரத்த சோகை வராமலும் தடுக்கும். ராகி உடல் சூட்டை குறைத்து உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஒன்று. எனவே கோடை காலத்தில் உடல் வெப்பநிலையை சீராக வைத்திருக்க இந்த ராகி உதவுகிறது. ராகியில் அதிக அளவில் புரதம் உள்ளதால் உடலுக்கு வலிமை கிடைக்கும். உடல் உழைப்பு உள்ளவர்கள் அதிகம் சேர்த்து கொள்ள வேண்டிய தானியம் இந்த ராகி. தைராய்டு நோயாளிகளுக்கு மிகவும் உகந்த உணவு ராகி. குறிப்பாக ஹைப்பர் தைராய்டு பிரச்சனை உள்ளவர்கள் அதிகம் சேர்த்து கொள்ள வேண்டிய தானியம். கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்களுக்கு தேவையான சத்துக்களை தரும் இந்த சிறந்த தானியம் கேழ்வரகு. தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்க செய்யும். குழந்தை பேறு, மாதவிடாய் காலங்களிலும் ஏற்படும் அதிகப்படியான இரத்தப்போக்கு, ஹீமோகுளோபின் அளவு குறைவதால் ஏற்படும் உணவு சத்து குறைபாட்டை இது சரி செய்யும். இவ்வளவு சத்துக்கள் நிறைந்த ராகியை வாரத்தில் இருமுறை தோசையாகவோ அல்லது கஞ்சியாகவோ காய்ச்சி குடிக்கும்போது இத்தனை சத்துக்களும் நமக்கு வந்து சேரும். இதை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அருகே இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளவும். இது மூலியமாக உங்களுக்கு நான் போடும் வீடியோக்கள் அனைத்தும் வந்து சேரும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.